indira soundarajan அவர்களின் சிவமயம் பாகம் 1, அத்தியாயம் 5. சிவன்மலை காட்டு அதிசயங்கள்ல அகத்தியர் சுனையும் ஒன்று. காட்டுல நூத்துக்கணக்கில் சுனைகள் இருக்கு. இதுல எது அகத்தியர் சுனைங்கிறது மட்டும் யாருக்கும் தெரியாது. அகத்தியர் இப்பவும் இருக்காரு, அவர் அந்த சுனையில தான் குளிக்கிறாருங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையும். அந்த சுனையில குளிக்கிறவங்களுக்கு தீராத வியாதியெல்லாம் தீருங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அதுல சிரஞ்சீவி மூலிகையின் சாரும் வேரும் எப்பவும் கலந்தபடியே இருக்குதான். கெஸ்ட் ஹவுஸ்க்கு திரும்பின சுந்தரராஜனுக்கு மனசெல்லாம் ஒரே பரபரப்பு. துரையும் பரபரப்புல தான் இருந்தான். ஆனா கூடவே பக்தியும் அவன்கிட்ட இருந்தது. சார், என்ன சார் நடந்ததெல்லாம் கனவா இல்ல நனவான்னு சந்தேகமா இருக்கா சார்? ஆமாம் துரை, உண்மையில இது ஒரு அதிசயமான காடுதான். அறிவுக்கு எட்டாத விஷயங்கள் இங்க நிறைய தான் இருக்குது. நான் சொல்லல, அதே சமயம் நீங்க திரும்பி வந்தது பெரிய ஆச்சரியம் சார். எதனால இப்படி சொல்ற? பின்ன என்ன சார், உங்களுக்கோ நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த காட்டுக்குள்ள நடமாடுறது ரொம்ப கஷ்டம் சார். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும். நம்ம தண்டிக்கிறதுல சித்தர் சாமிங்களுக்கு என்ன லாபம்? அவங்களுக்கு தண்டிக்கெல்லாம் தெரியாது சார். அவங்க நம்மள திருத்துறாங்க. நீ என்ன சொன்னாலும் என் மனசு அடங்காது. அங்க இருந்து அந்த சித்தர்களை நான் பார்த்திருப்பேன். ஆனா அந்த நந்தி கண் திறந்து பார்த்தது என்னை பயமுறுத்திடுச்சு. என்ன சார் சொல்றீங்க? உங்களுக்கு நந்தி தரிசனம் கிடைச்சிச்சா? அதுக்கு பேர் நந்தி தரிசனமா? ஆமா சார். நாம கடவுளை பார்க்கறதா சார் பெருசு? கடவுள் நம்ம பார்க்கணும், அதுதானே சார் பெருசு. அதுவும் சரிதான். அந்த சித்தர்களை பார்க்காட்டியும் குடிசையில இருக்கிற சித்தரை போய் நாளைக்கு நான் பார்க்கறேன். அவர்கிட்ட நான் நிறைய பேச வேண்டியிருக்கு. சரி சார், போய் படுங்க. பொழுது விடியட்டும், மிச்ச விஷயத்த பிறகு பேசிக்கலாம். துரை அவரை தூங்க சொல்லிட்டு தானும் விலகி நடந்தான். ஆனா சுந்தரராஜனுக்கு தூக்கமே வரல. டைரி எழுதும் பழக்கமுள்ள அவரு அன்றைய தினம் தனக்கு நேரிட்ட அத்தனை அனுபவத்தையும் டைரியில விலாவாரியா எழுத தொடங்கினாரு. பொல பொலன்னு பொழுது விடிஞ்சது. லிங்கப்பட்டி மேல மட்டும் பனிப்பொழிவு அகலல. மலை மேல தவழ்ந்த பனித்துளி அவ்வளவும் யாரோ ஒருத்தர் ஊதி விட்டது போல அப்படியே லிங்கப்பட்டி மேல வந்து கவிழ்ந்தது போல மூடிக்கிட்டு இருந்தது. அந்த பனிப்பொழிவுக்கு நடுவுல ஒரு அம்பாசிடர் கார் ஹெட்லைட் வெளிச்சத்தின் உதவியோட ஊருக்குள்ள நுழைஞ்சிருந்தது.
ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல அமைஞ்சிருந்த சேரி பகுதியில ஒரு மூங்கில் குடிசைக்கு முன்னாடி அந்த கார் நின்னுது. கார்ல இருந்து ஒரு வடநாட்டு சேட்டும் கோட்டு சூட்டு போட்ட மனிதர் ஒருத்தரும் இறங்குனாங்க. கூடவே தடியா 2 ஆட்கள். ஒருத்தன் கையில நாட்டு துப்பாக்கி இருந்தது. கார் டிக்கியில புள்ளிமான் ஒன்று வேட்டையாடப்பட்டு பிணமா கிடந்தது. டிக்கிய திறந்து இறந்து கிடந்த மானை தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்ட அடியாட்கள்ல ஒருத்தன் அந்த குடிசை கதவு முன்னால போய் நின்னு இருளப்பான்னு பலமா கத்துனான். கதவும் திறந்துக்க கதவுக்கு பின்னால அவன் கூப்பிட்ட இருளப்பங்கிறவன். 50 வயசு தேகம், ஆனா கண்கள்ல நல்ல கூர்மை. சாமி நீங்களான்னா பதட்டமா? நானேதான். முதல்ல இந்த மான் உடம்ப பிடி, உள்ள கொண்டு போய் போடுன்னு மானை அவன் மேல தூக்கி போட்டான். அவனும் திரும்பி உள்ள போய் மானை கிடத்திட்டு வெளியே வந்தான். சேட்டையும் கோட் சூட் மனிதரையும் பார்த்து நெளிஞ்சான். சேட்டு முகத்துல கோவம் தெரிஞ்சது. அப்படி பார்க்காதீங்க சேட், அந்த பாம்பு முன்ன மாதிரி எல்லாம் வெளியே வரதே இல்லை சேட். வந்தா விடுவேனா நானு? இந்த சால்ஜாப்பெல்லாம் எங்கிட்ட வேணாம். உன்னால முடியாதுன்னா சொல்லிடு, நான் வேற பாம்பாட்டிய பாத்துக்கிறேன். ஐயோ சேட், உங்ககிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டேன் நானு. நிச்சயம் நல்லபடியா முடிச்சு தரேன். சரி, இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இந்த வாரம் தாங்க. நானும் இன்னும் 3 பேரும் எப்படியோ அந்த இச்சாதாரியை பிடிச்சிடுவோம். பாம்பு மட்டும் இல்ல, அதோட ரத்தனமும் எனக்கு முக்கியம். சொல்லப்போனா அந்த ரத்தனத்துக்காகத்தான் நாயா அலையிறேன். நானும் நாகரத்தனம் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் சேட். எப்படியும் அதை இந்த வாரத்துல பிடிச்சிடுவேன். யாரோ புதுசா ஒரு ஆபீசர் வந்திருக்காராமே. ஆமா சேட், ரொம்ப கண்டிப்பானவர்னு கேள்விப்பட்டேன். ஆனா நாங்க அந்த ஆளையெல்லாம் எப்படியும் சமாளிச்சிடுவோம். ஜாக்கிரதை, நாங்க வேட்டையாடின மானோட கறியை நீ எடுத்துக்கோ, தோல் என் கைக்கு வந்துடணும். ஆகட்டும் சேட், நாகரத்னத்தை தரும்போது தோலையும் சேர்த்து தரேன். செக் போஸ்ட்ல மாட்டாம தப்பிச்சு போயிடுங்க. அரே, அது என்னோட கவலை, நீ எதுக்கு கவலைப்படுற? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சேட். ஏன்னா சிக்குனா 3 வருஷம் உள்ள கம்பி எண்ணணும். இப்பெல்லாம் காட்டுக்குள்ள ஒரு ஓணான கூட அடிக்க முடியல, சட்டம் அப்படி இருக்கு. சரி, புலம்பாம வேலைய கச்சிதமா முடி, நாங்க வர்றோம். சேட் ஒரு கட்டளை போல பேசிட்டு கார்ல ஏறிக்க கார் சிட்டா பறந்தது. இருளப்பங்கிற அவனும் அந்த கார் கண்ணை விட்டு மறையும் வர பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் திரும்பினான். அவனையே வெறிச்சு பார்த்தபடி அவன் மனைவி ராக்காயி. ஏ புள்ள என்ன அப்படி பார்க்க? என்னையா இது, வீட்டுக்குள்ள மான் கிடக்குது? அது அந்த சேட்டு வேட்டையாடினது, அதுக்கு தோல் வேணுமா? அவன் நாசமா போக, சிவமலை காட்டு உயிருங்க அந்த சாமிக்கு சமம். உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆரம்பிச்சிட்டியா? போய் வேலைய பாரு புள்ள. இல்லையா, அவங்கள பார்த்தா நல்லவங்களா தெரியல, வேண்டாயா அவங்க சாவகாசம். ராக்காயி கெஞ்சினா. இருளப்பனுக்கு காந்துச்சு.
அட போ புள்ள, போய் சோழிய பாரு. காலம் பூரா விஷப்பூச்சிகளை பிடிச்சிக்கிட்டு இப்படியே இருக்க சொல்றியா நீ? பொழப்பில்ல. நீ பேசுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குதியா. நமக்கு எது குலத்தொழிலோ அதுல தான்யா நாம மேல வரணும். குறுக்கு வழி நமக்கு சரிப்பட்டு வராதியா. போதும் உபதேசம், போய் அந்த வெட்டுக்கத்தியையும் டேக்ஸாவையும் கொண்டு வா. உள்ள கிடக்கு பாரு மானு, இன்னைக்கு அதோட கறி நமக்கு தான். நல்ல டேஸ்டா குழம்பு வை, என்ன சொல்ற? ராக்காயி அவனை முறைச்சபடியே விலகி போனான். அவனும் மானை வெட்டி கூறு போட தயாரானான். அத்தியாயம் 6. சிவன்மலையில ஒரு அதிசயமான மரம் இருக்கு. அதன் பேர் யாருக்கும் தெரியாது. குறிஞ்சிப்பூ எப்படி 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்குதோ அப்படி இந்த மரமும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் பூக்கும். அப்படி இந்த மரம் பூ பூக்கும் நாட்கள்ல இதன் அடியில நின்னு ஒருத்தர் எதை வேண்டிக்கிட்டாலும் அவர் வேண்டிக்கிட்டபடியே எல்லாம் நடக்கும். ஆகையால இதுக்கு ஈடேற்றி மரம்ங்கிற காரண பேர் உண்டு. ஆனா இந்த ஈடேற்றி மரத்தை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை. விடிஞ்சிடுச்சு. பொல பொலன்னு உதிர்ந்துகிட்டு இருந்த பனியெல்லாம் விலகி எங்க பார்த்தாலும் பசுமை. கெஸ்ட் ஹவுஸ் பால்கனியில இருந்து பார்க்கும்போது சிவன்மலை கிட்டத்தட்ட காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதி போல தான் தெரிஞ்சுது. எப்பவும் காலை வேளைகள்ல சுந்தரராஜன் ஜாகிங் போறது வழக்கம். அன்னைக்கும் ஜாகிங் சூட்டை போட்டுக்கிட்டு காலுக்கும் கேன்வாஸ் போட்டுக்கிட்டு ஜாகிங் புறப்பட்டுட்டாரு. அப்படி புறப்படும் போதே முதல் நாள் இரவுல மழையின் போது குடிசையில சந்திச்ச சித்தரை சந்திக்கிறதுன்னு முடிவு செஞ்சிட்டாரு. ஆனா வாச்சர் துரை அப்பவும் எழுந்துக்காம சரியான கொரட்டையில இருந்தான். அவனை பார்த்து சிரிச்சபடியே ஓடத் தொடங்கினாரு. பெரும்பாலும் எல்லா வனச்சரகங்களுமே ஒரே மாதிரி தான். தார் சாலையை விடவும் மண் சாலைகளே அதிகம். அதுலயும் இலைச்சருகுகள் மூடியிருக்கும் அவைகளுக்குள்ள ஏராளமான அட்டை பூச்சிகள் ஒளிஞ்சிருக்கும். அது காலில் ஏறதும் தெரியாது, நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தை உறிஞ்சுறதும் தெரியாது. அதனால சுந்தரராஜன் போன்ற அதிகாரிகள் இறுக்கமான பேண்ட்டை போட்டுக்கிட்டு சாக்ஸ் போட்டு ஷூ கால்களோட தான் வனத்துக்குள்ளேயே காலை வைப்பாங்க. ஒரு சமயம் ஒரு இரவு நேரத்துல நடுக்காட்டுல அதிகாரி ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு. வேற வழி இல்லாம ஒரு மரத்தடியில படுத்து தூங்குன அவரை நூத்துக்கணக்கான அட்டைகள் சுற்றி வளைச்சது. அட்டைகள் உடம்புல ஏறத்துக்கு முன்னாடி தான் உடம்புல இருந்து ஒரு திரவத்தை சாத்துக்குடி தோல்ல இருந்து பாயும் திரவம் போல பீச்சி அடிக்கும். அது பட்ட இடம் அப்படியே மரத்து போயிடும். அப்புறம் அது அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ரத்தத்தை உறிஞ்ச தொடங்கும். நூத்துக்கணக்கான அட்டைகளும் அந்த இரவுல அதிகாரி உடம்புல ரத்த வேட்டை நிகழ்த்துச்சு. விடிஞ்ச நிலையில அவரை தேடிக்கிட்டு வந்தவங்க பார்த்தப்போ அவர் உடம்ப அட்டைகள் மூடி இருந்தது. அவரோட உடம்புல உயிரும் இல்லை. வனம்ங்கிறது அத்தனை ஆபத்தானது.
சுந்தர்ராஜனும் அனுபவப்பட்டவர். அதனால எச்சரிக்கைங்கிறது அவர் உடல்ல ஊறி போன ஒரு விஷயம். எல்லாத்தையும் அசை போட்டபடியே அவர் ஓடத் தொடங்கினாரு. காலை நேரத்துல வனக்காத்துல தாவரங்கள் உமிழ்த்தி இருந்த நைட்ரஜன் வாயு சூரிய கதிர்பட்டு ஹைட்ரஜன் வாயுவோட கூடி காத்துலையும் ஒரு புது வாசம் நிலவியபடி இருக்கும். இந்த காத்தை சுவாசிப்பது நுரையீரல்களுக்கு ரொம்ப நல்லது. மூளையிலையும் இரத்த செல்கள் காலை காற்றின் ஆக்சிஜனை சுமந்துக்கிட்டு ஒரு புது வேகத்தை கொடுக்கும். சுந்தரராஜனுக்கு காலை பொழுத ரொம்ப பிடிக்கும். அதனால உற்சாகமா ஓடினாரு. இரவுல நடந்து போன ஒடுங்கிய அந்த குடிசை பகுதிய அந்த பகல்ல தேடி பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. காட்டுக்குள்ள பல ஒத்தையடி பாதைகள் போச்சு. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு திசை. அதுல கால் தடம் பதிஞ்சு கிடக்கும் பாதை வழி நடந்து போய் பார்த்தப்ப அந்த குடிசையும் தெரிஞ்சுது. அப்பாடான்னு உள்ளே எட்டி பார்த்தாரு. ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த காலை வேளையில அந்த குடிசைக்குள்ள உள்ள சித்தர் அந்தரத்துல மிதந்தபடி படுத்திருந்தாரு. அதை பார்த்ததும் நம்ப முடியாத ஒரு வியப்பும் ஏற்பட்டுச்சு. அப்படியே ரொம்ப நேரம் வெறிச்சு பார்த்த சுந்தரராஜன் மெல்ல உள்ள போனவரா சாமின்னு குரல் கொடுத்தாரு. அடுத்த நொடி அந்தரத்துல மிதந்தபடி இருந்த அந்த சித்தர் உடம்பு பொத்துன்னு ஒரு மரத்துல இருந்து காய் விழுறது போல விழுந்தது. அது சுந்தரராஜனுக்கே பெரிதும் அதிர்ச்சியா இருந்துச்சு. விழுந்த வேகத்துல திரும்பி பார்த்த அந்த சித்தரும் கோபமா எழுந்து உட்கார்ந்தாரு. பின் சுந்தரராஜனை முறைச்சவர், என்னப்பா இப்படி செஞ்சிட்ட? நான் எவ்வளோ பிரயாசப்பட்டு லஹிமா சித்தியால உடம்ப பஞ்சு போல ஆக்கி மிதந்துகிட்டு இருந்தேன் தெரியுமா? என் கவனத்தை திருப்பி அதை கெடுத்துட்டியேன்னு எரிஞ்சு விழுந்தாரு. சாமி மன்னிச்சுக்குங்க, நீங்க மிதந்துகிட்டு இருந்ததை பார்த்து நான் என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். சரி, உனக்கு என்ன வேணும், எதுக்கு வந்த, சீக்கிரமா சொல்லுன்னு அவரும் பரபரத்தாரு. சாமி என்ன? இல்ல, நான் இந்த காட்டிலாக்கா அதிகாரி. அதுக்கு என்ன இப்போ? ஒரு அதிகாரியான என்ன கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்களே. ஓ, இப்ப அதுதான் பிரச்சனையா? இதை சொல்லத்தான் வந்தியா நீ? ஆமா சாமி, அப்படியே எனக்கு நிறைய சந்தேகங்கள். என்ன? இந்த காட்டுல உங்களை போல இப்படி எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்கெல்லாம் இதே போல குடிசை போட்டுக்கிட்டு இந்த காட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்களா? தெரிஞ்சு என்ன செய்ய போற? அது என் கடமை. இந்த காட்டுல எவ்வளோ மரம் இருக்கு, எவ்வளோ மிருகம் இருக்கு, எவ்வளோ செடி கொடி இருக்குன்னு ஒவ்வொரு விஷயமும் எனக்கு கட்டாயம் தெரிஞ்சாகணும். எங்கிட்ட என்னை பத்தி மட்டும் கேளு. எங்கிட்ட இந்த காட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்கான்னு கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி சொன்னா எப்படி சாமி? எனக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு நான் உங்களை கைது கூட பண்ணலாம். ஆனா நான் உங்களோட சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? என்னை கைது பண்ணுவியா? உன்னால முடியுமா?
நீங்க கேக்குறத பார்த்தா எங்க கைது பண்ணு பார்க்கலாம்ங்கிற மாதிரி இருக்குதே. உண்மையும் அதுதான். எங்க கைது செய் பார்க்கலாம்? அவர் எதிரில் வந்து நின்னாரு சாமி. சுந்தரராஜனும் அசரல. சாமி, நான் உங்க கூட சண்டை போட வரல, உங்களை புரிஞ்சிக்க வந்திருக்கேன். உங்களை மாதிரி சித்தர் சாமிங்க பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு பணிவு ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட அது சுத்தமா இல்லையே. நான் என்ன உங்களையெல்லாம் வாடா போடா நான் பேசினேன்? பணிவா நடந்துக்கலன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? சுந்தரராஜன் கேட்டப்போ வெளியே யாரோ வர சத்தம். ரெண்டு பேருமே திரும்பி வெளியில பார்த்தாங்க. வெளியே ஒரு நடு வயசு பொண்ணு. அவ தலை மேல ஒரு கூடை. ஓ, அன்னபூரணியா? ஆமா சாமி, சாமியை தரிசனம் பண்ணி பூஜை செய்ய வந்த. சாமி அவளுக்கு எதிரில் வெளியே போய் நின்னாரு. உடனே அவ அவர் காலை தன் கூடைக்குள்ள இருந்த ஒரு வெள்ளி செம்பெடுத்து தண்ணி விட்டு கழுவுனா. அப்புறம் பாலால கழுவுனவ அதே கூடைக்குள்ள இருந்து பூக்களை எடுத்து தூவினா. அப்படியே எழுந்து அவரை சுத்தி வந்து தரையில மண்டியிட்டு வணங்கி முடிச்சா. அவரும் அவளோட தலைய வருடி ஆசீர்வாதம் செஞ்சாரு. பின் இடுப்பு மடிப்புல கைய விட்டு ஒரு ரசமணியை எடுத்து அவகிட்ட கொடுத்து, இத உன் மகன் இடுப்புல கட்டி விடு, நல்லா பசி எடுத்து சாப்பிடுவான், காலுக்கும் சக்தி வந்து வாதத்துல இருந்து விடுபட்டுடுவான்னாரு. அவ கண்கள்ல கண்ணீர் திரண்டுடுச்சு. சாமின்னு நெகிழ்ந்தா. அப்புறம் புறப்பட்டா. பார்த்துக்கிட்டே இருந்த சுந்தரராஜனும் மெல்ல வெளியே வந்தாரு. என்ன பாக்குற? பணிவுன்னா இதுதான் பணிவு. உங்கிட்ட நான் பாக்குறது பணிவு இல்ல, அது ஒரு வித சூதுன்னு சுந்தரராஜனை ஒரு இடி இடிச்சாரு. சாமி, மனுஷனுக்கு மனுஷன் எல்லாரும் சமம்னு நினைக்கிறவனா நம்ம படைச்ச கடவுளை நாம எவ்வளவு வேணா பயந்து கும்பிட்டுக்கலாம். ஆனா மனுஷனுக்கு மனுஷன் ஏன் சாமி பயந்து ஒருத்தர் காலில் ஒருத்தர் விழணும்? அப்ப நீ உன் அப்பா அம்மா காலில் விழறத கேவலமா நினைக்கிறேன்னு சொல்லு. என்ன சாமி நீங்க? பெத்தவங்க வேற மத்தவங்க வேற. நான் மத்தவங்கள சொல்றேன். சரி, உன் கூட பேசுறது எனக்குத்தான் கால விரயம். இந்த நேரம் நான் சுவாச பயிற்சியை முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னபடியே அந்த சித்தர் சுந்தரராஜனை நீக்க முயற்சி செஞ்சாரு. நில்லுங்க, என்னை திரும்ப திரும்ப இப்படி அலட்சியம் செய்யாதீங்க. அலட்சியங்கிறதே எங்களுக்கு ஆகாது தம்பி. உன் செயல், உன் பேச்சு இதுதான் உன்னை என்னை விட்டு தள்ளி விடுது. இந்த கட்டைக்குள்ள இருக்கிற உயிருக்கு இந்த பூமியில வாழ நாள் ஒன்றும் அதிகம் இல்லை. 150 வருஷமோ இல்லை 200 வருஷமோ இதுக்குள்ள படிச்சு முடிச்சு இந்த மாய வாழ்க்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாகணும். திரும்பவும் பிறக்காம இருக்கிற வழிமுறைகளையும் தெரிஞ்சுக்கணும். எனக்கு இருக்கிற காலமே ரொம்ப குறைவு. இதுல நான் உன் கூட பேசி கால நேரத்தை விரயமாக்கிக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன சாமி சொல்றீங்க? ஒரு மனுஷனோட ஆயுள்ங்கிறது அதிகபட்சம் 100 வருஷம்தானே. நீங்க 150 200ன்னெல்லாம் எப்படி சாமி? புரியலையே. அது உன்னை போன்ற லௌகீக வாழ்க்கை வாழுற ஆசாபாசம் உள்ளவங்களுக்கு, சித்த உலகத்துக்கு இல்ல.
உப்பு, புளி, காரம், இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்புன்னு அறு சுவைகளால உடம்ப ஒரு வழி பண்ணிடுறீங்க. ஆசா பாசம்னு ஒரு வழி பண்ணிடுறீங்க. அதனால உங்க ஆயுள் 100 கூட இல்லை, அதுவும் சுருங்கிடுது. இங்க உடம்பும் மனசும் ஒரு புள்ளியில இருக்கு. அதனால ஆயுட்காலம் அதிகம். உயிர் போனாலும் ஆத்ம வாழ்க்கைய 1000 வருஷத்துக்கு மேல வாழ்ந்து காட்ட சித்த உலகத்துல தான் முடியும். அப்படித்தான் அகத்தியர், போகர்னு பல சித்தர்கள் இப்பவும் சூட்சுமமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன தகவல்கள் சுந்தரராஜனை திணற அடிச்சுது. அவ்வளவும் புதிய செய்திகள். அதே சமயம் நம்பியும் நம்பாமலும் தடுமாறினாரு. அந்த சித்தரோ பேசுனது போதும்னு குடிசைக்குள்ள புகுந்து திரும்பவும் நிஷ்டையில அமர போனாரு. சாமி, ஒரு நிமிஷம். சுந்தரராஜன் அவரை தடுத்தாரு. என்னப்பா, நீ இன்னுமா போகல? இப்படி சொன்னா எப்படிங்க சாமி? நீங்க சொல்ற விஷயங்களை எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரியல சாமி. உன்னை யார் எடுத்துக்க சொன்னது? நான் ஏதோ உளறினதா நினைச்சுக்கோ, புறப்படு. இல்ல, அப்படியும் நினைக்க முடியல. இப்ப என்னதான் பண்ண சொல்ற? எனக்கு ஒரு குறை இருக்கு, அதை தீர்க்க வழி சொல்லுங்க. அது தீர்ந்துட்டா நான் நீங்க சொல்றபடி எல்லாம் கேட்கிறேன். நீ எதுக்கு நான் சொல்றபடி கேட்கணும்? நான் அரசன் இல்லையே, எனக்கு என் பேச்ச கேட்கிற அடிமைகள் தேவையும் இல்லை. நான் ஆண்டி, எனக்கு என் வழி நடக்க விரும்புற சிஷ்யர்கள் கூட இருக்கணும்னு நான் விரும்பல. நீ போகலாம். சாமி, எது சொன்னாலும் இப்படி அதுக்கு எதிரா பதில் சொன்னா எப்படிங்க? இதோ பார், நீ ரொம்ப சராசரி மனுஷனாதான் இந்த நொடி வரை என்கிட்ட நடந்துக்கிற. உனக்கு ஒன்று வேணும்னா முதல்ல அது சம்பந்தமா நம்பிக்கையும் பணிவும் முக்கியம். அதை விட்டுட்டு அதிகாரத்துல நின்னுக்கிட்டு என்னை எடை போட முயற்சி செய்யாத. உனக்கு அது எதிராத்தான் முடியும். சரி சாமி, நான் உங்களை நம்பி உங்ககிட்ட பணிவா ஒரு விஷயம் கேட்குறேன், சொல்லுங்க சாமி. என்ன? எனக்கு 3 பெண் குழந்தைங்க. பெரியவளுக்கு 10 வயசு, அடுத்தவளுக்கு 8 வயசு, மூன்றாவதவளுக்கு 5 வயசு. இப்ப என் மனைவி கர்ப்பமா இருக்கா. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணுங்கிறது விருப்பம். என் மனைவியும் எங்களுக்கு கொல்லி போட ஒரு ஆண் குழந்தை வேணும்னு விரும்புறா. இப்ப பிறக்கிற குழந்தையாவது எனக்கு ஆண் குழந்தையா பிறக்குமா சாமி? சுந்தரராஜன் ஒரு வழியா திக்கி திணறி கேட்க நினைச்சதை கேட்டு முடிச்சாரு. அந்த சித்தர் முகத்துல ஒரு புன்சிரிப்பு. அப்படியே வலது கையை நீட்டச் சொன்னாரு. கையில உள்ள ரேகைகளின் போக்க கவனிக்க ஆரம்பிச்சாரு. அப்படியே அவரோட முகத்துல பலமான மாற்றம் ஏற்பட தொடங்குச்சு. புருவம் வளைஞ்சது. நெற்றி மடிப்புல ரேகைகள் விழுந்தது. என்ன சாமி, என் கை என்ன சாமி சொல்லுது? பதட்டப்படாத. நீ ஏன் இந்த காட்டுக்கு வந்த, என்னையும் இங்க பார்த்தேங்கிறதுக்கான காரணம் புரிஞ்சிடுச்சு. புரியும்படி சொல்லுங்க சாமி. என்னத்த சொல்ல, எவ்வளோ கேள்விகளை நீ கேட்டியோ அவ்வளவுக்கு அவ்வளோ அமைதியாக போற நீ. உன்னால ஒரு பெரிய நாடகமே இந்த காட்டுல நடக்க போகுது. நாடகமா? நாடகந்தா. இந்த உலகத்துல எது நடந்தாலும் அது நாடகந்தானே.
சாமி, உங்களை போன்ற சித்தர்கள் எது பேசினாலும் சொன்னாலும் புரியக்கூடாதுங்கிறது தான் முடிவா? சரி சரி, நீ கோபிக்காத. உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். உனக்கு இந்த முறை மகன்தான் பிறக்க போறான். நல்ல நட்சத்திரத்துல நல்ல விதத்துல அவன் பிறப்பான். அவனால தான் உன் குடும்பமே தலை நிமிர்ந்து நிக்க போகுது. அப்படியா சாமி? ரொம்ப சந்தோஷம் சாமி. இதுதான் சாமி எனக்கு வேணும். என்ன மாதிரி ஆபீசர்களுக்கு எப்பவும் உயிர் ஆபத்து உண்டு. காட்டுல நடமாடுற திருட்டு கோஷ்டிங்க சுட்டு உயிரை விட்ட அதிகாரிங்க எவ்வளோ பேர். அப்படி எனக்கு ஏதாவது ஆயிட்டா என் குடும்பத்தை காப்பாத்த யார் இருக்கான்னு கவலைப்படுவேன். இனி எனக்கு அந்த கவலை இல்லை. எனக்கு என் மகன் இருக்கா சாமி. ஆமா, கட்டாயம் எனக்கு மகன் பிறப்பான் தானுங்களே. சத்தியமா மகன்தான் பிறப்பான். போதுமா? அது போதும் சாமி, அது போதும். மகன் பிறந்த உடனே நிறைய ஸ்வீட்டோட வந்து உங்களை பார்க்கறேன். வரேன் சாமி. சுந்தரராஜன் உற்சாகமா திரும்ப தொடங்கினாரு. அதுவரை அந்த காட்டு விஷயமா அவருக்குள்ள நிலவிய சந்தேகம், குழப்பம், புதிரான சங்கதின்னு எல்லாமே மகன் பிறப்பாங்கிற சந்தோஷத்துல அடிபட்டு போயிட்ட மாதிரி தோணுச்சு. சித்தர் முகத்துல மட்டும் ஒரு மர்ம புன்னகையும் பாவம் நீங்கிறது போல ஒரு பாவனையும் தான் தேங்கி இருந்தது. சுந்தரராஜன் உற்சாகமா போறத பார்த்துக்கிட்டே நின்னாரு சித்தர். அடுத்த 2 அத்தியாயங்களின் கதையோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.